வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 12 வியாழக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. இலங்கைக்கு தெற்கே வந்து அமைந்து இருக்கக்கூடிய காற்று சுழற்சி, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு காற்றை இலங்கையில் முழுமையாக ஏற்றுகிறது. தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதி மற்றும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி சற்று உள்ளே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு நாளை, அதாவது இன்றைக்கு நள்ளிரவிலிருந்து ஏற்ற வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கிழக்கு காற்றை, கிழக்கு காற்றும் குளிர்காற்றும் இணைந்து இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை, காலை, நாளை மதியம் வரைக்கும் டெல்டாவின் கடலோரம், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அதை விட மயிலாடுதுறை கூட தூறல் தான் இருக்கும். காரைக்கால் நனைக்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தோட வேதாரண்யம் பகுதி லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. நனைக்கிறதுக்கு உறுதியான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா தூறல் இருக்கும். நள்ளிரவு நாளை அதிகாலை, அதாவது இன்றைக்கு வியாழக்கிழமை நள்ளிரவு, நாளை வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 13ஆம் தேதி அதிகாலை காலை நேரங்களில் திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் கருமேகம் சூழ்ந்து மிரட்டும். சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் நுழைவது குளிர்காற்று, உயரழுத்த காற்றுன்னு சொல்லலாம். அதாவது உயரழுத்த காற்றும் மியான்மர் வழியாக வரக்கூடிய குளிர்காற்றும், மியான்மரிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் நுழைகிறது. அதனால அங்கே குளிர் தான், மேகமூட்டம் கிடையாது, குளிர் வானிலை நிலவும். டெல்டாவிலும் மயிலாடுதுறைக்கும் நாகப்பட்டினத்தின் வடக்கு பகுதி, காரைக்கால் பகுதி, திருவாரூர் வடக்கு, தஞ்சாவூர் வடக்கெல்லாம் குளிர் தான். நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி, கடலோர பகுதி, திருவாரூரோட தெற்கு ஓரம், அதே போல தஞ்சாவூர் மாவட்டத்தோட அந்த பேராவூரணி உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கு தூறலாம் நினைக்கலாம்.
ராமநாதபுரம், அதுலேயும் குறிப்பாக ராமநாதபுரத்தோட ராமேஸ்வரம், ராமநாதபுரம் தெற்கு கடலோரம், தூத்துக்குடி, தூத்துக்குடியில் உள்ளே வரைக்கும், கோவில்பட்டி வரைக்கும் கூட, திருநெல்வேலி பாளையங்கோட்டை வரைக்கும் கூட, திருநெல்வேலி மாவட்டத்தில் அது ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட பகுதிகள், தென்காசி மாவட்டத்தோட கொஞ்சம் கிழக்கே கன்னியாகுமரி மாவட்டம். நாளை அதிகாலை காலையில் லேசான மழைக்கு வாய்ப்பு ஒரு சில இடங்கள்ல. நாளை மதியம் இது விலகிடும். ஒரு 12 மணி நேரம் தான் இந்த மழை வானிலை அங்கே, அதுக்கு பிறகு விலகிடும். இன்றைக்கே டெல்டாவில் கருமேகம் சூழ்ந்த காரணத்தினால மழையா, மழை வருமா, அறுவடையை பாதிக்குமா, வானம் மேகமூட்டமாக இருக்கிறதே, மழை வந்து விடுமோ என்று கடுமையான ஒரு அச்சம் பீதி நிலவியது. ஆகவே அச்சப்பட தேவையில்லை, வந்தால் தூறல் மட்டும்தான். பொதுவாக நாளைய மறுநாள்லாம் ஃப்ரீ தான். 14ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும், 20ஆம் தேதி காலை மதியம் வரைக்கும் கூட இடைவெளி தான். இந்த நாட்கள்ல நீங்க அறுவடை செய்யலாம். அதாவது 14, 15, 16, 17, 18, 19, 20, 7 நாட்களுக்கு இருக்கு வாய்ப்பு இடைவெளி நாள். இந்த நாட்கள்ல நீங்கள் அறுவடை செய்யலாம். குளிர் நிலவும். நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல இருக்கும். அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் நிலநடுக்கோட்டு பகுதியில் வந்து ஒன்றிணையும். சுழற்சி எல்லாம் கடல்ல ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம், வட்டமடித்து கொண்டிருக்கோம். மெல்ல இலங்கையை நெருங்கும். 20ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கம். 20ஆம் தேதி மாலை இரவில் அது டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம்லாம் தொடங்கும். 21ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கான மழை. 21ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கான மழை. 22, 23, 24, 25, 26ஆம் தேதி வரை 27 கூட இருக்கும். ஆனால் ஒரே மாதிரியாக எல்லா இடங்கள்லையும் மழை இருக்காது. காரணம், 20ஆம் தேதி காற்று சுழற்சியாக இருக்கும். அது ஒரு பரந்த வடிவத்தில் இருக்கும். அது ஒரு மாதிரியான ஒரு இரு காற்று இணைவை ஏற்படுத்தும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியையும் கொண்டு வரும். பெரும்பாலும் கடல்ல அதிகமாக இருக்கும் மழை, தரையிலையும் இருக்கும். படிப்படியாக அது தீவிரமடைய தீவிரமடைய தான் கிழக்கு காற்றை கூடுதலாக கொண்டு வரும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை கூடுதலாக கொண்டு வரும். புரியுதுங்களா? அடுத்தது இது வடக்கு வங்கக்கடற் பகுதியில் நீடிக்கக்கூடிய உயரழுத்தம் சுழலும் போது அதிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றையும் பெற்று மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இதுல இந்த உயரழுத்தம் கொஞ்சம் சில நேரங்களில் கொஞ்சம் கூடுதல் இடங்களை ஆக்கிரமிக்கலாம். ஆக்கிரமித்தால் வடக்கு நோக்கி முன்னேறுவது அதற்கு போராட்டமாக இருக்கும். இருந்தாலும் இது தொடர்ந்து ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றிருக்காது. ஒரு நாள் டெல்டா பெய்யும், ஒரு நாள் வடகடலோரம் மற்றும் டெல்டா மற்றும் உள்ளே, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நன்றாக விலகியது போல் இருக்கும், மீண்டும் தீவிரமடைந்து தமிழ்நாட்டை நெருங்கும், மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தீவிரமடைந்து கடந்து போய் கூட வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் ஊடாக கடக்குமா, மத்திய மாவட்டங்கள் ஊடாக கடக்குமா, வடகடலோரம் வழியாக கடக்குமாங்கிறதான் தொடர்ந்து ஆய்வில் இருக்கு. எது எப்படியோ 20ஆம் தேதி மாலை இரவிலிருந்து 28ஆம் தேதி வரை நிகழ்வின் அமைவு, நகர்வு, தீவிரம் பொறுத்து மழைப்பொழிவோட தீவிரத்தன்மை ஊருக்கு ஊர் மாறுபடும். ஆனால் மீண்டும் ஒரு மழைக்காலம் என்பதில் மாற்றமில்லை. மீண்டும் ஒரு மழைக்காலம், மழை வானிலை தான் இருந்துகிட்டே இருக்கும். தூறல் இருக்கும், சாரல் இருக்கும், லேசாக இருக்கும், மிதமாக இருக்கும், கனமாக இருக்கும், சற்று கனமாக இருக்கும், மிக கனமாக இருக்கும், கனமாக இருக்கும், எல்லாம் மாறி மாறிட்டே இருக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தூறலாக இருக்கும், ஒரு சில இடத்துல மழை இல்லாமல் இருக்கும், திடீர்னு அடுத்த நாள் கனமாக இருக்கும், அப்போ கொஞ்சம் பரவலாக இருக்கும், சில இடங்களில் ஒதுக்கும், எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கும். ஆனால் குளிர்காற்று, அதாவது இதில் ஆரம்ப நிலையில குளிர்காற்று கூடுதலாக இருக்கிற காரணத்தினால மழைப்பொழிவு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், உயரழுத்த இடையூறு காரணமாக. அப்புறம் போக போக அந்த உயரழுத்தம் விலகி கிழக்கு காற்று மற்றும் மரங்களால் குளிர்விப்பதற்கு மேற்கு தொடர்ச்சி மலையில மேற்கு காற்று வந்து கிழக்கு காற்று வடக்கு காற்று எல்லாம் சந்திப்பு ஏற்படுத்தி 21, 22 உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். எது எப்படியோ மழை ஊருக்கு ஊரு, மாவட்டங்களுக்கு மாவட்டம் அளவிலும் பரப்பிலும் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு வாரத்துக்கு மழை வானிலை தான். மழை இருக்கும், வெயில் காட்டும், மேகமூட்டம் வரும், தூறல் இருக்கும், சாரல் இருக்கும், நனைக்கும் மழை எல்லாம் கலந்து மாறி மாறி இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு மழைக்காலம் போல தான் இருக்கும். 20லிருந்து 21லிருந்து இருக்கும். உள்ளே எல்லாம் உள் மாவட்டங்கள்லாம் 21லிருந்து 28 வரை கூட இருக்கும். சில நாளைக்கு 26 வரை உறுதி, 27 வரை வாய்ப்பு, 28 வரை தொடர வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கான மழை 20லிருந்து 26 வரை உறுதி, 28 வரை கூட தொடர வாய்ப்பு இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் முதிர்ந்த நெல் தானியங்களை 19ஆம் தேதிக்குள் அறுவடை செய்யணும். முதிராவிட்டால் கவலைப்படாதீங்க. அதே போல நாளை நனைக்கும் மழை, தூறல் மழை டெல்டா கடலோரம் தென் மாவட்டங்களுக்கு லேசான மழை கூட இருக்கு.
அந்த மழைப்பொழிவு நாளை மதியத்தோடு நிறைவடைஞ்சிடும். அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு வார இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யுங்க. அந்த நாள்லையும் 20ஆம் தேதிக்குள்ளேயும் உங்களுக்கு முதிரை இல்லைன்னா கவலைப்படாதீங்க. மார்ச் 1லிருந்து 6ஆம் தேதி வரை இடைவெளி இருக்குது, அதில் அறுவடை செய்யலாம். புரியுதுங்களா? ஆகவே அது அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் முதிர்ந்த நெல் தானியங்களை வைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். ஆகவே மழை இருக்கிறது என்பதை அறிந்து புரிந்து உணர்ந்து அறுவடை பணியை மேற்கொள்ள வேண்டும். வானிலை ஆய்வர்கள் கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.